வாழ்க்கை துணையை தேர்வு செய்வது எப்படி? எச்சரிக்கை! திருமணம் முடிக்கும் ஒவ்வொரு பெண்ணும் ஆணும் முதல் கவனிக்க வேண்டிய விஷயம் இறையச்சம் ஆகும். இறையச்சம் என்ற ஒன்று இருந்துவிட்டால் அது போதும். உங்கள் திருமணத்தை இனிமையாக்கிட, பாதுகாத்திட, பிரச்சினை என்று ஒன்று வந்துவிட்டால் தீர்வு ஒன்றை கண்டிட. இந்த ஒன்று மட்டும் இல்லாவிட்டால் என்னவாகும்? திருமண வாழ்வில் ஒரு பிரச்சினை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். எதனை வைத்துக்கொண்டு அதனை தீர்த்து கொள்வீர்கள்? இறையச்சம் இருப்பவர்களுக்கு குர்ஆன் மற்றும் ஹதீஸ் இவைகளே அடைக்கலம், வேறு எதுவுமே தேவையில்லை. ஆனால் திருமண வாழ்வுக்கு இது அவசியம் இல்லை என்போரின் நிலை என்ன தெரியுமா? துடுப்பு இல்லாமல் படகு சவாரி செய்பவர்களின் நிலைதான். திருமணம் ஆன புதிதில் இருக்கும் அழகு, ஈர்ப்பு, கவர்ச்சி இவைகளெல்லாம் சில மாதங்களுக்குத்தான். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கைக்கு அழகு கூட்டிட உதவிக்கு வருவது தக்வா எனும் இறையச்சமே. அழகு இருக்கட்டும், இறையச்சம் இல்லை எனில் உங்களின் குழந்தைகளை எதன் அடிப்படையில் வளர்ப்பீர்கள்? இந்த குழந்தைகளை கொண்டு தானே உங்களின் எதிர்காலம். சுவர்க்கம் வேண்டுமா அல்லது நரகம் வேண்டுமா? எனவேதான் சொல்கிறோம், துவக்கத்திலேயே இது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். மார்க்கத்தை பற்றி கவலைப்படாத பெண்ணும் வேண்டாம், மாப்பிள்ளையும் வேண்டாம், விலகியோடி விடுங்கள். அவர்கள் எவ்வளவு கவர்ச்சியாக இருந்தாலும் சரியே. நல்ல தூய்மையுடைய பெண்கள் நல்ல தூய்மையான ஆண்களுக்கும், நல்ல தூய்மையான ஆண்கள் நல்ல தூய்மையான பெண்களுக்கும் தகுதியானவர்கள். நாம் இக்கட்டுரையில் மிகவும் வலியுறுத்தி சொல்லியிருக்கும் இந்த ஒன்றில் உங்களுக்கு அவ்வளவாக உடன்பாடு இல்லை என்றால் இத்தொடரை படிப்பதை நிறுத்திவிடுங்கள். இதன் பிறகு நாம் இங்கே எழுதுவது எதுவும் உங்களுக்கு பொருந்தாது.